Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. இந்த பதிவானது அனைத்து ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருக்குங்க. அதாவது நவ கிரகங்களால ஏற்படக்கூடிய தோஷத்தை நீக்குவதற்கான எளிய பரிகாரத்தை இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறேங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு கிரகத்தினுடைய தசா புத்தி நடக்குது, ஆனா அதன் மூலமாக அதிக தீமை நடக்குது, அதற்கான பரிகாரங்கள் தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனா உங்களுடைய நேரமோ அல்லது பண பிரச்சனையினாலேயோ உங்களால் அந்த வழிபாடுகள் செய்ய முடியல நீங்க கவலைப்படக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நவ கிரகங்களால ஏற்படக்கூடிய தீமைகள் இல்லாமல் இருப்பதற்கான மிக எளிய பரிகாரம் இந்த பதிவுல நான் பதிவிடுறேங்க. சூரிய பகவானுக்குரிய தானியமாக கோதுமை இருக்கு, சந்திர பகவானுக்கு பச்சரிசி, செவ்வாய் பகவானுக்கு துவரம்பருப்பு, புதன் பகவானுக்கு பச்சை பயிறு, குரு பகவானுக்கு கொண்டை கடலை. அப்படி கொண்ட கடலை இல்லைன்னா அதாவது கடலை பருப்பு, அதையும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். சனி பகவானுக்கு எள்ளு, சுக்கிர பகவானுக்கு மொச்சை, ராகு பகவானுக்கு கருப்பு உளுந்து, கேது பகவானுக்கு கொள்ளு. இந்த தானியங்கள்லாம் நமக்கு தெரிந்தது தாங்க. இதை நீங்க தினம்தோறும் காலையில நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் எந்த வேலையை செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் உங்களால கோயிலுக்கு போய் அந்த நேரங்கள்ல அந்த தெய்வங்களை வழிபட முடியலன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில ஆறுல இருந்து ஏழு மணி வரைக்கும் சூரிய பகவானுக்குரிய கோதுமை தானியத்தை நீங்க பறவைகளுக்கு ஒரு பிடி வைத்தீங்கன்னாவே இது உங்களுக்கு பெரிய பெரிய தானமாக இருக்கக்கூடியதாகவும் உங்களுக்கு சூரிய பகவானுடைய பரிபூரணமான ஆசி கிடைப்பதற்கான ஒரு நல்ல பரிகாரமாக இருக்குங்க. எங்க வீட்டுக்கிட்ட பறவைகள்லாம் வர்றது இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா இந்த கோதுமையோட கொஞ்சம் சர்க்கரை சேர்ந்து ஒரு பவுடர் மாதிரி பண்ணி உங்க வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய எறும்பு புத்துக்கு, ஒருவேளை உங்க வீட்டுக்கு அருகில் நிறைய கிரவுண்ட் இருக்கு, அங்க எறும்பு இருக்குன்னா அந்த எறும்பு புத்துல ஒரு ஸ்பூன் நீங்க எடுத்துட்டு போய் போட்டாவே போதுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சூரிய பகவானுடைய அருள் கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்க பச்சரிசியை வந்து திங்கக்கிழமையில காலையில ஆறு டு ஏழு மணி அதுக்குள்ள, அதாவது சந்திர ஓரையில நீங்க எடுத்துட்டு போய் பறவைகளுக்கோ அல்லது எறும்புகளுக்கோ கொடுக்கலாங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை காலை ஆறுல இருந்து ஏழு மணிக்கு நீங்க துவரம் பருப்பை பறவைகளுக்கு அல்லது எறும்புகளுக்கு தானம் கொடுக்கலாம். மேலும் நீங்க புதன் பகவானுக்கு பச்சை பயிறு பறவைகளுக்கு கொடுக்கலாம். ஆனா நீங்க எறும்புக்கு இந்த பச்சை பயிர் கொடுக்கும்போது அதை ஒரு பவுடர் மாதிரி பண்ணி நீங்க, அதாவது சர்க்கரை இனிப்பு கலந்து ஒரு பவுடர் மாதிரி பண்ணி நீங்க எறும்புக்கு தானமாக கொடுப்பது என்பது மிகவும் சிறப்புங்க. இது போல நீங்க குரு பகவானுக்கு கொண்டை கடலை அல்லனா நீங்க பயன்படுத்தக்கூடிய கடலை கடலை பருப்பை நீங்க வந்து பறவைக்கோ எறும்புக்கோ கொடுக்கலாம். மேலும் வெண்மொச்சையை நீங்க வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை, அதாவது காலையில ஆறு டு ஏழு மணிக்குள்ள தானம் கொடுக்கலாம். சனிக்கிழமை உங்களுக்கு எள்ளு காலையில ஆறுல இருந்து ஏழு மணி வரைக்கும் நீங்க கொடுக்கலாங்க. அதே மாதிரி இந்த ராகுக்கு கேதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியான நாட்கள் கிடையாதுங்க. இது ரொம்ப முக்கியமானது. கேது பகவானானவர் செவ்வாய்க்கிழமையை வந்து செவ்வாய் கிரகத்தோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறதுனால கேது பகவானுக்குரிய கொள்ளை வந்து நீங்க செவ்வாய்க்கிழமையே துவரம்பருப்பு நீங்க ஒரு பறவைகளுக்கு ஒரு பிடி வைக்கிறீங்கன்னா அதனோடு கொள்ளையும் ஒரு பிடி நீங்க சேர்த்து வைங்க. இது கேது பகவானுக்குரிய சிறப்பான ஒரு தானமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அது போல நீங்க ராகு பகவானுக்குன்னு தனியான நாள் எதுவும் ஒதுக்கப்படலை. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் நிழல் கிரகம் அல்லது சாயா கிரகங்கள் என்று அழைக்கப்படுறதுனால இவங்களுக்குன்னு தனியான நாட்கள் இல்லை. அப்படின்றதுனால ராகு பகவானவர் தன்னுடைய நாளை வந்து சனி பகவானோட ஷேர் பண்ணிக்கிட்டாருங்க. அதனால சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கு நீங்க எள்ளு வந்து பறவைகளுக்கோ அல்ல எறும்புகளுக்கோ தானம் கொடுப்பது போல அன்றே நீங்க சனிக்கிழமையே எள்ளோடு சேர்த்து கருப்பு உளுந்தையும் நீங்க வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு பிடி பறவைக்கோ அல்லது அது ஒரு பவுடர் மாதிரி பண்ணி நீங்க வந்து எறும்பு புத்துக்கோ போட்டு வந்தீங்கன்னா இது மிக மிக சிறப்பான தானமாக உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குங்க. இதை செய்வதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவ கிரகங்களால ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களும் நீங்கி உங்களுக்கு எல்லாமே யோகமாக அமையக்கூடியதாக இருக்குங்க. நேயர்களே, இந்த எளிய பரிகாரத்தை நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கை மிகவும் இன்பமாக அமையுங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sree Maha Easwarar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.